பேசியாச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப முதல்ல பத்திரிகையாளர்களுக்கு ரொம்ப நன்றி. மீடியா, மக்கள் எல்லாருமே வந்து என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்க எப்போவுமே. எப்பவுமே நான் படம் எப்படி சொல்கிறது, என்னோடய ப்ரொடியூசர்ஸ் தான் முதல்ல காட்டுவேன். என்னோடய எல்லா படங்களுக்குமே அப்படி ப்ரொடியூசர்ஸ்ட்டை காமிச்சதுக்கப்புறம் அவங்க பெரிய நம்பிக்கையோடு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் பயப்படுறதும் ஒருத்தங்க ப்ரெஸ்ஸு. ஏன்னா ஒரு சமூகம் சார்ந்த படங்கள் எடுக்கும்போது பத்திரிகையாளர் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். பத்திரிகையாளர்கள் திட்டி ஓடின படங்கள் இங்கே இருக்குது. பத்திரிகையாளர்கள் வந்து இதெல்லாம் படமானு கேட்டு மக்களுக்கு உண்டான படங்கள் இருக்குது. ஆனால் சமூகம் சார்ந்து சமூகம் ஒரு அந்த மாதிரி படங்கள் எடுக்கும்போது நமக்கு யோசிக்கிறது என்னன்னா, பத்திரிகையாளர்களும் அதை எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா அவங்க அந்த நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை கொண்டு போனால் தான் அந்த படம் மக்கள்கிட்ட போய் முழுமையாக போய் சேரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அப்படி இந்த ஒவ்வொரு படத்தையும் நான் பத்திரிகையாளர்கிட்ட ஷோ போடும்போது வெளியே எக்ஸாம் எழுதின பையன் மாதிரி நின்றுருக்கேன். இன்னைக்கும் அந்த அஞ்சாவது படம், நாலு படம் கிட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த அஞ்சாவது படம் நான் நின்ற இரவு எனக்கு தெரியும், அந்த தவிப்பு எனக்கு தெரியும். ஏன்னா அந்த பத்திரிகையாளர்களுக்குள்ள என்னென்ன யோசனைகள் ஓடிட்டு இருக்குன்னு பயந்துகிட்டே இருந்தேன். ஆனால் அந்த ஷோ அந்த முடிஞ்சு வெளியே வரும்போது இங்கே கொடுத்த அதுதான் அந்த அந்த இரவு வந்து மறக்கவே முடியாது. அந்த வெற்றியே என்னோட அந்த இரவு தான் நான் வாழ்க்கை தூங்கணும்னு நினைக்கிறேன், நல்லா தூங்கணும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு நல்ல தூக்கத்தை கொடுத்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். நன்றியும் அன்பும். அப்புறம் எல்லா வெற்றியும் எல்லா ஃபங்க்ஷன்லையும் எல்லா ப்ரெஸ் மீட்லையும் சீரியஸாகவே நான் பேசிட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணிட்டே இருக்கு. எப்படா சந்தோஷத்தை கொண்டாடுறதே தெரியல எனக்கு. அந்த பாயிண்டே மறந்து போச்சு. எப்படி ஜாலியாக பேசுறது பேசுறதே மறந்து போச்சு.